ஒருவேளை அந்த விண்கல் நம்ம பூமியில் மோதாமல் இருந்து நம்ம வீட்டுக்கு வெளியே ஒரு டீரெக்ஸ் சுற்றிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? டைனோசர்ஸ்லாம் இந்த பூமியில் அழியாமல் போயிருந்தா மனிதர்களோட சேர்ந்து அதுவும் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்குமா? அப்படி ஒருவேளை அது பரிணாம வளர்ச்சியை அடைஞ்சிருந்தாலும் மனிதர்களோட காலகட்டம் வரைக்கும் அது இருந்திருக்குமா? இரண்டு ஜெட் பிளேனோட சைஸுக்கு சமமாக இருக்கிற ஒரு டைனோசரை ஒரு விண்கல் தாக்கி அது அழிஞ்சிருச்சுன்னு சொன்னால் அந்த விண்கல் எப்படிப்பட்ட ஒரு விண்கல்லாக இருக்கணும்? பதினஞ்சு கிலோமீட்டர் அகலம் இருக்கக்கூடிய அந்த விண்கல்லோட அழிக்கக்கூடிய சக்தி ஹிரோஷிமால போடப்பட்ட பாம்பை விட பத்து பில்லியன் மடங்கு அதிகம். அந்த விண்கல் மெக்சிகோல இருக்கிற யுகாட்டன் பெனின்சுலா அப்படின்ற ஆழ்கடல் பகுதியில் விழுந்தனால தண்ணி அதோட தாக்கத்தை கொஞ்சம் குறைச்சிருக்கும்னு தான் சொல்லணும். அந்த விண்கல்லே பூமியில மோதாம போயிருந்தா கூட டைனோசர்ஸ் பரிணாம வளர்ச்சியில பல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி தான் இருந்திருக்கும். ஐம்பத்தஞ்சு மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி இப்ப இருக்கிற டெம்பரேச்சரோட எட்டு டிகிரி டெம்பரேச்சர் அதிகமாக தான் இருந்திருக்கும். மழைக்காடுகள் அதிகமாயிருக்கும். தாவரங்கள்ல நியூட்ரிஷன் கம்மியாகி தாவர உண்ணிகளோட உடல் அமைப்புல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும். இதனால தாவரங்களை உண்ணக்கூடிய டைனோசர்ஸோட உடல் அமைப்பு சின்னதாயிட்டே இருந்திருக்கும். ஒருவேளை அந்த விண்கல் கொஞ்ச காலத்துக்கு முன்னாடியோ கொஞ்ச காலத்துக்கு அப்புறமோ இல்லைன்னா வேற இடத்துல விழுந்திருந்தா நம்ம ஒருவேளை இப்போ டைனோசர்ஸோட வாழ்ந்துட்டு இருப்போமோ? சவுத் அமெரிக்காவும் அண்டார்டிகாவும் பிரிஞ்சதுக்கு அப்புறம் அங்க இருந்த கிளைமேட் ட்ரையாவும் கூலாவும் மாறி இருக்கும். இந்த காலகட்டத்துல நீளமான கால்கள், வேகமா நகரக்கூடிய dinosaur டிராவல் பண்ண வசதியா இருந்திருக்கும். பாலூட்டிகளுக்கு அதிக பற்கள், நல்ல பார்வை திறன், இந்த மாதிரியான அட்வான்டேஜஸ் இருந்திருக்கும். டைனோசர்ஸ் இந்த காலகட்டத்துல அழியாம இருந்திருந்தா பாலூட்டிகள் பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்குமான்னு விஞ்ஞானிகள் யூகிக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம பெரிய விலங்குகள்னு நினைச்சிட்டு இருக்கிற dinosaurs வேட்டையாடப்பட்டிருக்கும்னு நாம நினைக்கிறது கற்பனை தான். இருந்தாலும் கம்பளி மேமூத்துகள் மற்றும் சபர்பல் பூனையோட நம்ம பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கோன்ற விஷயத்தை நம்ம கவனிச்சே ஆகணும். இந்த இனங்கள்லாம் ரெண்டு புள்ளி ஆறு மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி ஐஸ் ஏஜ்ல தாக்கு பிடிக்காம இருந்திருந்தாலும் ஒரு சில வகை டைனோசர்கள் இதுல பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா நாம என்ன ஆயிருப்போம்? கொடூரமான பெரிய பெரிய வேட்டையாடக்கூடிய விலங்குகளுக்கு நடுவுல நம்ம சர்வை பண்ணிருப்போமா? நம்ம ஓடும் பொழுது நம்ம ஓடுறது நம்ம உடம்ப சூடா வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணாலும் அது மற்ற விலங்குகளோட பார்வையில நம்மள ஒரு இரையா தான் காட்டும். ஒரு ஆல்டர்னேட் ரியாலிட்டியில நம்ம இந்த ப்ரீ ஹிஸ்டாரிக் விலங்குகளுக்கு நடுவுல வாழ்ந்துட்டு இருந்தோம்னா ஜுராசிக் பார்க் படத்துல வர்ற மாதிரி நம்ம பாதுகாப்பான கேஜஸ்ல டைனோசர்ஸை லைவா பார்த்துட்டு இருந்திருப்போம். இருந்தாலும் மனித இனம் எஸ்டாப்ளிஷ் ஆனனாலையும் அதிகமான வேட்டையாடுதலாலையும் டைனோசர்ஸ்கள் அழிவோட விளிம்புக்கே போயிருக்கோம். இன்னைக்கு நம்ம அதை ஆபத்தான விலங்குகள்னு சொல்றோம். மில்லியன் வருஷமா வாழ்ந்துட்டு இருந்த இந்த உயிரினங்கள்லாம் கண்டிப்பா நம்மளோட அமைதியாகவும் ஃப்ரெண்ட்லியாகவும் தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்கும். பறவைகள் ஒரு காலத்துல அதோட உருவத்துல இரண்டு விமானங்கள் மாதிரி பெருசா இருக்கும்னு நினைக்கிறப்போ மனிதர்களான நாம பெரிய டைனோசர்களுக்கும் பெரிய பறவைகளுக்கும் நடுவுல பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு வாழ்ந்திருப்போமான்றது சந்தேகம்தான்.